அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனத்தவக்கலு அலைஹி வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வனஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வனஷ்ஹது அன்ன சய்யிதனா வ நபியனா வ மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அர்சலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா வதாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி வ சிராஜன் முனீரா. ஸல்லல்லாஹு அலா சய்யிதனா முஹம்மதின் வ ஆலிஹில் அப்ராரி வ அஸ்ஹாபிஹில் அக்யார் வ அஸ்வாஜிஹி த்தய்யிபாத் தாஹிராத். ஊசீக்கும் இபாதல்லாஹி வ இய்யாய அவ்வலம் பித்தக்வல்லாஹி. அம்மா பாத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபதக்கிர் ஃபஇன்ன ஸிக்ர தன்ஃபஉல் முஃமினீன். ஃபதக்கிர் ஃபஇன்ன ஸிக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். வகால நபியுல்லாஹி சய்யிதுல் பஷர் முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஅன்னி மினல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் சிறப்பு வாய்ந்த நம்முடைய மதரசாவின் பட்டமளிப்பு விழா. இங்கே அதிகமான பெண்கள் ரொம்ப ஆர்வத்தோடும் இவ்வளவு அமைதியோடும் அமைந்திருக்கிறீர்கள். சங்கை மிக்கவர்களே, அருமையான சகோதரர்களும் நிறைய அங்காங்கு அமர்ந்திருக்கிற காட்சியை நான் காணுகிறேன். நம்முடைய சிறப்பான வாழ்க்கை எப்போதுமே அது வெற்றிகரமாகவே ஆக்கி கொண்டிருக்க வேண்டும் என்று எல்லோருமே விருப்பப்படணும். நான் தாய்மார்களையும் கவனத்தில் கொண்டு சொல்வேன், நாம் எடுத்து வைக்கிற எல்லா எட்டுக்களிலும் வெற்றி வெளிச்சமாக தெரிய வேண்டும். நாளைய நமது தலைமுறைகள் வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும். வெற்றி என்பது இரண்டு உலகத்தின் வெற்றியையும் நான் சொல்கிறேன். இங்கேயும் வெற்றி பெற்ற மனிதனாக இருக்க வேண்டும். நாளை மறுமையும் நாம் வெற்றி பெற்ற மனிதர்கள் என்று நம்மை அடையாளம் காட்ட வேண்டும். வெற்றி என்பது தியாகத்திற்கு பின்னால் கிடைக்கிறது. தியாகம் இல்லாமல் வெற்றி கிடைக்க முடியாது. சொர்க்கத்திற்கு போவதை பற்றி அல்லாஹ் சொன்னான், அம்மா ஹசிபுத்தும் அந்த துகுலுல் ஜன்னா ஒலம்மா ஏத்திக்கும் மசலுல்லதீன ஹலோ மின் கபலிக்கும் மசத்துகுமுல் பஅஸா வத்தர்ரா. சொர்க்கம் போவது அவ்வளவு லேசு என்று நினைத்து கொண்டீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். சொர்க்கம் போயிடலாம் நினைக்கிறீங்களா? நம்ம தொழுது இருக்கிறோம், நோன்பு வைக்கிறோம். இதோ ரமதான் வருகிறது. எல்லா வீடுகளிலும் எல்லோரும் நோன்பு பிடிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஒரு நோன்பை யாரும் விட்டுறக்கூடாது. பெண்களுக்கு மாத காலங்கள் அவங்களுக்கு அந்த நோன்பு விடலாம். எந்த ஒரு நாளும் ஒரு நோன்பு கூட காலையில் நாலு மணிக்கெல்லாம் சுத்தமாயிட்டோம்னா குளிக்க நேரம் இல்லை, பரவாயில்லை, நோன்பு வச்சிடணும். நாலு மணிக்கு சுத்தமாயிட்டாங்க பெண்கள், ராத்திரியே சுத்தமாச்சு, காலையில் குளிர் அடிக்க குளிக்க முடியாது. அப்போ நாளைக்கு காலையில் குளிச்சுட்டு நாளை கழிச்சு நோன்பு வைக்கிறது இல்லை. இன்னைக்கு காலையில் குளிக்க முடியாவிட்டாலும் நாலு மணிக்கு எஞ்சி சகர் வச்சு தாய்மார்கள் நோன்பு வைக்கணும். அவங்க மாத காலத்தில் மாத்திரம்தான் நோன்பு விட அனுமதி. இந்த நாள் சுத்தமாயிட்டாங்க, குளிக்க மட்டும்தானே இல்லை, முடிந்தால் குளிக்கட்டும், இல்லை காலையில் கூட குளிக்கலாம், ஆனால் நோன்பு நோற்க வேண்டும். மார்க்கம் எவ்வளவு தூரம் அழுத்தம் தருகிறது. ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும்ஹு. ரமதான் மாதத்துக்குள்ளே யார் வந்தாலும் அவர்கள் நோன்பை நோற்கட்டும் என்று அல்லாஹ் சொன்னான். அது ஒரு பெரிய வாழ்க்கை. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய புனித ரமதான் அல்லாஹ் நமக்கு நீண்ட ஆயுளோடு சந்திக்க வைப்பானாக.
எந்த காரணத்தாலும் நம்ம வீட்டில் நோன்பு யாருக்கும் மிஸ் ஆகிடக்கூடாது. ஆண்கள், பெண்கள், வயோதிகமானவர்கள், சிறுவர்கள் பக்குவப்படுத்துங்கள். அஞ்சு வயசு பிள்ளைக்கு கூட பயிற்சி தாருங்கள். நான் சொன்னேன், உலகத்தில் அல்லாஹ் கேட்கிறான், சொர்க்கம் என்பது கஷ்டப்படாமல் போகலாம் என்று நினைத்துக் கொண்டீர்களோ? உங்களுக்கு முன்னர் வாழ்ந்தவர்கள் சொர்க்கத்தை அடைவதற்கு என்ன கஷ்டப்பட்டார்கள் தெரியுமா? மஸ்ஸத்துஹுமுல் பஅஸா வத்தர்ரா, எவ்வளவு பெரிய சங்கடங்களும் கஷ்டங்களும் வாழ்க்கையில் அவர்களுக்கு வந்தது. ஒரு விஷயத்தை அல்லாஹ் விளக்குறான் தெரியுதா? கஷ்டம் வரும்போது, சோதனை வரும்போது, வாழ்க்கையில சங்கடம் வரும்போது நீங்க மனமுடையாதீர்கள். அது உங்களை சொர்க்கம் கொண்டு சேர்ப்பதற்காக அல்லாஹ் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய பரீட்சையும் சோதனையும். இப்போ வாழ்க்கையில வந்து சில காலங்களில் சொர்க்கத்தை அடைவதற்கு தான் சில சிரமங்கள் அல்லாஹ் கொடுக்கிறான். இல்லைன்னா நமக்கு சிரமம் கொடுக்கறதெல்லாம் அல்லாஹ்வுக்கு நோக்கம் இல்லை. ஏன்னா எனக்கு ஒரே கவலையா இருக்குது, ஒரே வீட்டில் பிரச்சனையா இருக்குது, எப்ப பார்த்தாலும் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்கிறவர்களுக்கு நான் சொல்கிறேன், அதுவெல்லாம் அல்லாஹ் கொஞ்சம் பரீட்சை செய்வான் நம்ம அந்தஸ்தை உயர்த்துறதுக்கு. இந்த உலகத்தில் நான் வெற்றி பெறணும், என் இலக்கெல்லாம் வெற்றியை நோக்கி இருக்க வேண்டும். சில ஆசைகளை தடுத்தாதான் வெற்றி பெற முடியும். நம்ம மனசு விரும்புற மாதிரி வாழ்ந்தா வெற்றி பெற முடியுமா? தாய்மார்களுக்கு சொல்லுகிறேன், தொழுகையை உரிய நேரத்தில் நிறைவேற்றுங்கள். காலையில சுபுஹா வாங்க சொன்ன பத்து நிமிஷத்துல தொழுது முடியுங்கள். லொகரு, அசரு, மகரிப், இஷா எல்லாமே அப்படிதான். ஆனா இன்னைக்கெல்லாம் நமக்கு ஒரு பெரிய சோதனை காலம். டிவியில போய் தாய்மார்கள் உட்கார்ந்துட்டாங்கன்னா ராத்திரி பத்து மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணிக்கெல்லாம் இஷா தொழும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. கொஞ்சம் மாற்றி அமையுங்கள். நம்முடைய இலக்கு உமையுத்து இல்லாஹ வ ரசூலா ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அதீமா. அல்லாஹ் சொன்னா கட்டுப்படுங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னா கட்டுப்படுங்க, வெற்றி என்றான் அல்லாஹ். வெறும் வெற்றின்னு சொல்லல, ஃபௌசன் அதீமா, அப்படி வெற்றி வேறு எங்கும் இல்லை. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுவதில் கிடைக்கிற வெற்றி வேறு எங்கும் இல்லை. அப்படியானால் கடமைகளை கண்போன்று காக்க வேண்டுமா இல்லையா? அதில் கவனம். அதனால ஆசைகளை குறைக்கணும். ஒரு செய்தி சொன்னா பொருத்தமா இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான தோட்டம், கனிகள், குறிப்பாக மாதுளம் கனிகள் நிறைந்த தோட்டம். அந்த தோட்டத்திலே ஒருவர் பணி செய்கிறார், தோட்ட பாதுகாப்பாளர். திடீரென்று ஒரு நாள் தோட்டத்தினுடைய எஜமான் தோட்டத்துக்கு வந்துட்டார். தாய்மார்களும் நண்பர்களும் கவனிக்கணும். அந்த தோட்டத்தின் எஜமான் முதலாளி தோட்டத்துக்குள்ள வர்றார்.
இவர் வேலைக்காரர், தோட்டத்தை பராமரிப்பவர், தோட்ட காவலாளி. எஜமான் வந்த உடனே சொன்னார், எப்பா ரொம்ப களைப்பா வந்திருக்கேன், ஒரு சுவையான ரொம்ப ரொம்ப இனிப்பான மாதுளம் பனி ஒன்றை கொண்டு வான்னார். அந்த வேலைக்காரர் போய் அப்படி தேடி ஒரு பழத்தை எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டார். அதை பீத்து சாப்பிட்டு எஜமான் முகம் சுளிக்கிறார். என்னப்பா எவ்வளோ களைப்பில் வந்து இனிப்பான பழத்தை எடுத்துட்டு வான்னு சொன்னா எவ்வளோ புளிப்பாக கொண்டு வந்திருக்கியப்பா, வேற ஒரு பழத்தை பார்த்து இனிப்பாக கொண்டு வான்னு சொன்னாராம். அவர் ரெண்டாவதும் போகிறார். போய் தேடி ஒரு பழத்தை கொண்டு வந்துட்டார். அதை உடைச்சி சாப்பிட்டுட்டு முகம் சுளிச்சு சொன்னார், என்னப்பா நான் யாரும் தெரியுமாப்பா, இந்த தோட்டத்துக்கே முதலாளி, இந்த தோட்டத்துக்கு முதலாளிக்கே இப்படி புளிப்பான பழத்தை நீங்கள் கொடுத்தா எப்படிப்பா? ரெண்டு தடவை கேட்டோம் அப்படி கொண்டுட்டியே, மூணாவது போய் கொண்டார். அதையும் சாப்பிட்டுட்டு ரொம்ப புளிப்பு. அவர் சொன்னார், எவ்வளோ நாளாக வேலை செய்கிறேன்னு கேட்டார். ஒரு வருஷமா. ஒரு வருஷம் ஆச்சப்பா, எந்த பழம் புளிக்கும் எந்த பழம் இனிக்கும்னு உனக்கு தெரியாதா? அதற்கு அந்த தோட்டத்தினுடைய பணியாளர் சொன்னார், தோட்ட வேலைக்காரர் சொல்றார், உண்மைதான், நான் தோட்டத்தை பராமரிக்க மாத்திரம்தான் வேலையில் அமர்த்தப்பட்டேன், பழங்களை சுவைத்து பார்க்க அனுமதிக்கப்படவில்லை. ஒரு உண்மை தெரியுமா? இந்த தோட்டத்தில் நான் வந்து வேலை பார்க்கும் இந்த ஓராண்டில் ஒரு நாள் கூட கீழே கிடந்த பழத்தை கூட எடுத்து நான் உரிச்சு சாப்பிடலன்னார். எந்த மரத்தில் இனிப்பு இருக்கும், எந்த மரத்தின் பழம் புளிக்கும் எனக்கு தெரியாது, நான் சாப்பிட்டதே இல்லை, சுவைத்ததே இல்லை. ஏன்பான்னு கேட்டாங்க. பழத்தை சாப்பிடுற அனுமதி இல்லை, நீங்க முதலாளி, தோட்டத்தை பராமரிக்க சொன்னீங்க, அந்த பழத்தை நான் சாப்பிடுறது ஹலால் இல்லைன்னு சொன்னாராம். அல்லாஹ் இப்படி ஆட்களை நம்ம வீட்லையும் உருவாக செய்வானாக. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பார்த்து இருட்டில் ஜாமானை தூக்கிட்டு போற ஆள்லாம் இருக்குது. அம்மா வந்து பிள்ளைக்கு தெரியாம ஒளிச்சு வைக்கிற காலமா இருக்குது. பிள்ளைக்கு தெரியாம ஒளிச்சு வைக்கிற காலம். ஏன்னா புள்ள எங்க இருக்குதுன்னு தேடி தூக்கிட்டு போயிருது. அன்னைக்கு ஒரு அம்மா சொல்லுது, நான் வச்ச காசெல்லாம் காணாம போகுது, நான் வீட்டுக்கு யாராவது வர்றாங்களான்னு கேட்டேன், யாருமே வரல. அப்ப நான் சொன்னேன், சில ஜின்னுகள் வரும் அப்படின்னு. சில ஜின்னு வந்துட்டு தான் தூக்கிட்டு போகணும். இல்லை இல்லை, என் பிள்ளைங்க தான் ரெண்டு பேர் இருக்காங்க, நான் என் பிள்ளைகளை சந்தேகப்பட்டால் நல்லா இருக்காது இல்லையா, நீங்கள் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்னு சொன்னாங்க. நானும் பார்த்துட்டு சொன்னேன், நான் சொன்னாலும் நல்லா இருக்காதுன்ட்டேன். நான் சொன்னாலும் நல்லா இருக்காது. வீட்டுக்குள்ளேயே நடக்கும்போது என்ன பண்ண முடியும்? தாயிட்ட இருந்து புள்ள எடுக்கிறது தப்பில்லை அப்படின்னாலும் அனுமதியோடு எடுக்கணுமே. இன்றைக்கு அவர் சொன்னார், நான் ஒரு கனியை கூட சுவைக்கவில்லை. எதில் இனிப்பு இருக்கும், எது புளிக்கும்.
இப்படிப்பட்ட மனிதர்களால் இந்த உலகம் வாழ்கிறது. அல்லாஹ் உலகத்தை இன்னும் பாதுகாக்கிறான். அவர் பிரமிச்சு போயிட்டார். தோட்டத்தினுடைய எஜமான் பிரமித்து உடனே சொன்னார், எங்க வீட்டுக்கு வான்னு கூட்டு போனார். இவர் பாவம் வேலைக்காரர் தான். வீட்டுக்கு கூட்டு போனா வீடு அவ்வளவு பிரகாசமா, உள்ள உட்கார வச்சு உயர்ந்த சாப்பாடு கொடுத்து எல்லாமே செய்துட்டு அவர் சொன்னார், நான் ஒரு காரியம் உங்கள்கிட்ட சொல்வேன், நீ ஏத்துக்கிடணும்னார். சொல்லுங்க எஜமான் சொல்ல நான் என்ன மறுக்க போறேன்? எனக்கு ஒரு அழகான மகள் இருக்கிறாள், அந்த மகளை நான் உனக்கே நிக்கா செய்து கொடுக்கன்னார். ஒரு அடிமை, ஒரு வேலைக்காரர், அவர் தோட்டத்தின் முதலாளி, கோடிக்கணக்கான சொத்துக்கு சொந்தக்காரர். எங்கிருந்தெல்லாமோ பெரிய பெரிய குடும்பங்களில் இருந்து அவருடைய பெண்ணுக்கு மாப்பிள்ளை வரும். அவர் சொன்னார், என் மகளை உனக்கு நிக்கா செய்து கொடுக்கிறேன்னார். அவர் கேட்டார், எப்படி? எனக்கு ஒண்ணுமில்லை வருமானம், நீங்க தோட்டத்தை வேலை பார்க்கறதுக்கு கொடுக்கிற காசு தான் என் வருமானம், உங்க பிள்ளைங்கள் எல்லாம் எவ்வளவு சுகமா இருந்திருப்பார்கள், எப்படி நான் நிக்கா செய்வது? அவர் சொன்னார், ஒண்ணுமில்லப்பா, என் மகளை உனக்கு நிக்கா செய்து கொடுக்கிறேன், இந்த தோட்டம் உனக்கே சொந்தம் என்றார். நீங்க வரலாற்றை திறந்து பாருங்கள். அவற்றிருந்த அந்த பேணுதல், அல்லாவுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்ட வாழ்க்கை, அடுத்தவங்க பொருளை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு வந்துச்சுன்னா நாட்டில் நிறைய சொத்து பாதுகாக்கப்பட்டுடும், நிறைய பேர் பொருளுக்கு பாதுகாக்கப்பட்டுடும். அவர் வாங்கி வச்சிருக்கிறாரு சொத்தை, நாளைக்கு போய் பார்த்தா பத்திரத்து பத்திரம் இன்னொரு ஆள் பேர்ல இருக்குது. சொத்து இவர் எனக்கு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு, பத்திரம் இன்னொரு ஆள் போட்டு வச்சிருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், அல்லாவின் பயம் இல்லை, அல்லாவின் பயம் இல்லை. அடுத்தவர்களின் சொத்தை உங்கள் பேரை கொண்டு பத்திரம் போடுவதற்கு பயம் வரவில்லை. ஏமாற்றுபவர்கள் நினைத்துக் கொண்டீர்களா? ஜெயித்து விட்டோம் என்றால் நினைத்தீர்கள். மறுமை எவ்வளவு கடுமை தெரியுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன ஒரு ஹதீஸை சொன்னா நீங்க அப்படியே மிரண்டு போயிடுவீங்க. ஒரு ஜான் நிலத்தை அடுத்தவருக்குரியதை நீ அபகரித்துக் கொண்டால் நாளை மறுமையில் அல்லாஹ் பிரம்மாண்டமான பூமி அளவிற்கு அந்த நிலத்தை சுருட்டி உன் கழுத்தில் மாலையாக தொங்கவிட்டு உன்னால் தாங்க முடியாமல் நீ சிரமப்பட்டு பூமியை தூக்கி மேல போட்டா என்ன ஆகும்? அல்லாஹ் உனக்கு தண்டனை கொடுப்பான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வும் ரசூலும் எதை அனுமதித்தார்களோ அதுதான் எனக்கு ஹலால். நான் சாப்பிட்ற பொருள் மட்டும் இல்லை, என் புள்ள சாப்பிட்றதும் ஹலாலா சாப்பிட்டா கல்வி வரும், ஞானம் வரும், ஆற்றல் வரும், நம்ம பிள்ளைங்களுக்கு அந்தஸ்தும் கூடும். எங்கள் மதரசாக்கள் எல்லாம் அப்படிப்பட்ட பாடத்தை நடத்துகிறது. பிள்ளைங்க சுத்தமா இருக்கணும், பேணுதலா இருக்கணும், ஹலாலா தான் சாப்பிடணும். நான் பெற்றோர்களுக்கு சொல்வேன், ஹராமான உணவுகளை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து விடாதீர்கள். எந்த உடல் ஹராமை சாப்பிடுமோ அந்த உடல் நரகத்துக்கே தகுதி என்ற எச்சரிக்கை இருக்கிறதா இல்லையா?
நம்ம இந்த உலகத்தினுடைய கொஞ்ச கால வாழ்க்கையில் ஹராமான உணவுகளை சாப்பிட்டு பாதுகாக்க வேண்டிய இந்த உடலை, வெற்றி பெற வேண்டிய இந்த உடலை, சொர்க்கத்தை அடைய வேண்டிய உடலை நரகத்துக்கு கொண்டு போவதா? எனவே பக்தி இருக்கணும், பேணுதல் இருக்கணும், அடுத்தவங்க பொருளை ஆசை வரக்கூடாது. இந்த உலகத்தில் நான் ஜெயிக்கணும்னா சில தியாகங்கள் வேண்டும். அதில் ஒன்று என் ஆசைகளை, தேவையில்லாத எண்ணங்களை, அடுத்தவங்களுடைய பொருள் மீது நமது நப்பாசைகளை குறைச்சு கொள்ளணும். நான் நிறைவுக்கு வருவேன். அந்த தோட்டத்தினுடைய முதலாளி, என் மகளை உங்களுக்கு நிக்கா செய்து கொடுக்கிறேன், நீங்க பணக்காரர் இல்லதான், நீங்க பணக்காரர் இல்லதான், ஆனால் உங்களை போன்ற பணக்காரர்கள் யாரும் இல்லை என்றார். ஏங்க பணமெல்லாம் இல்லை, உங்க மனசு இருக்கு பாருங்க, யாரு பொருளையும் எடுக்கக்கூடாது, ஒரு பழத்தை கூட கீழே விழுந்தது எடுத்து நாக்கில் வைக்கலன்னு சொல்றீங்களே, நீங்கள் தான் என் மருமகன் என்றார். நிக்கா நடந்துச்சு. அவர் யாரு தெரியுமா? அந்த தோட்டத்தினுடைய வேலையாள் யாரு தெரியுமா? எல்லாரும் கவனிச்சுக்கங்க. அந்த தோட்டத்தின் காவலாளி யாரு தெரியுமா? இன்றைக்கு லட்சோப லட்ச ஹதீஸை கொண்டு இந்த சமுதாயத்துக்கு கொடுத்தவர் ஹதரத் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள பற்றி நிறைய தன் கிதாபில் எழுதுவாங்க. அவங்க யார்? அல்லாமா அப்துல்லா இப்னு முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாமா அப்துல்லா இப்னு முபாரக் மிகப்பெரிய ஹதீஸ் ஆய்வாளர், மிகச்சிறந்த ஞானி, எல்லாவற்றுக்கும் மேலால் ஆற்றல் நிறைந்த கல்வியை உலகத்துக்கே கொடுத்தார். அவங்கள அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். எப்படி? தோட்ட வேலை பார்த்து பேணுதலோடு வாழ்ந்ததால், அல்லாவுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு தவறுகளை செய்யாமல் ஆசைகளை அடக்கியதால் உலகம் போற்றும் மனிதராக. இன்னைக்கு நீங்க புகாரி ஷெரீஃபை திறந்து பார்த்தா அப்துல்லா இப்னு முபாரக்குடைய பேர் இருக்கும். முஸ்லிம் கிதாப் எடுத்தா அப்துல்லா இப்னு முபாரக் பேரு. இமாம் கசாலியின் கிதாப் எடுத்தா அப்துல்லா இப்னு முபாரக்குடைய பேரு. கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ஹுன்யான்னு ஒரு கிதாப் எழுதி இருக்கிறாங்க. அந்த ஹுன்யான்ற கிதாபை திறந்தால் நிறைய செய்திகளை அப்துல்லா இப்னு முபாரக்கை பத்தி சொல்றாங்க. உலகம் அவரை மறக்கவில்லை, இன்றைக்கும் போற்றுகிறது. எப்போது இந்த புகழ் கிடைத்தது? தன்னை கட்டுப்படுத்தியதாலே. எனவே எங்களுடைய பட்டமளிப்பு விழாவின் பரக்கத்தால் சொல்கிறோம், உலகத்திலும் ஜெயிக்க வேண்டும். நல்ல வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பான். அவர் ஆசை அடக்கிறதுனால என்ன கிடைச்சிச்சு பார்த்தீங்களா? இன்னைக்கு வரைக்கும் பேர் கிடைச்சிச்சு மட்டும் இல்லை, தோட்டத்துக்கே முதலாளி ஆகிறார், முதலாளியினுடைய பிள்ளையை கல்யாணம் செய்கிறார். ஒரு சொகுமான சொகுசான வாழ்க்கை அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ்ட்ட சுன்னத்து என்ன தெரியுமா? நீ தப்பான வழிக்கு போகலன்னா சரியான வழியை உன் காலடியில போட்டு குவித்து விடுவான் அல்லாஹ். நீ ஹராமை ஒதுங்கினால் ஹலால என்னைக்கு சம்பாதிச்சு பத்து ரூபா பத்து ரூபாயா சம்பாதிச்சு என்னைக்கு ஜெயிக்கிறது? ஒரு ரூட்டை தப்பான ரூட்ல போனா, குறுக்கு வழியில போனா தான் அன்னைக்கு ஜெயிக்கலாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஜெயிக்கவே முடியாது.
அது தோல்விதான் மாத்திரம் அல்ல. நீ குறுக்கு வழியில சம்பாதிச்சுட்டு போயிட்டன்னா கபரும் உனக்கு நிம்மதி இல்லை, உன் பிள்ளைங்க சாப்பிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு அந்த வாழ்க்கை வெற்றியை கொடுக்காது. அப்ப எப்படி நம்ம அதை சம்பாதிக்கிறது, எப்படி அந்த வழியில போறது? எனவே தான் அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நீங்கள் முழுக்க கட்டுப்பட்டால் மகத்தான வெற்றி. நேர் வழியில போங்க, கொஞ்சம் தான் வருமானம் வரும், அதுல நிறைய பரக்கத்து வரும். அந்த பரக்கத்து எப்படி இருக்கும்? என் புள்ள கூட நிம்மதியா இருக்கும் என்ற சுப செய்தியை உங்களுக்கு சொல்லி, உங்கள் வீடுகளில் உங்கள் பிள்ளைகளை ஒழுக்கத்தை கொண்டு வளருங்கள், பக்தியை சொல்லி வளருங்கள், பொய் சொல்லாதே என்று சொல்லி வளருங்கள், பேணுதலா இருக்க வேண்டும் என்று சொல்லுங்கள், யார் பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாது என்று சொல்லுங்கள், நீ பிற்காலத்தில் ஹராமாக சம்பாதித்து விடாதே என்று சொல்லுங்கள். உங்க பிள்ளைங்க சரியான ரூட்டில் போகிற போதெல்லாம் உலகம் அவர்களை போற்றும், அல்லாஹ் அவர்களை உயர்த்துகிறான், அவங்க நின்ற காரியம் வெற்றி பெறும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படி வெற்றிக்குரிய மனிதர்களில் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பவர்களை தேர்ந்தெடுப்பானாக, நமது வாழ்க்கையை சரியாக்குவானாக. இதுவரைக்கும் ஏதாவது தப்பு நடந்திருந்தா நிச்சயமாக நீங்க திருந்துங்கள், அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க. யாரு பொருளையும் நம்ம கையில யாருக்காவது நம்ம கொடுக்கணும், கடன் வாங்கிட்டோம் கொடுக்காம இருக்கிறோம், உடனே மாறுங்கள், கொடுத்து விடுங்கள். பெருமானார் சொன்னாங்க, ஒருத்தருடைய கடனை பணத்தை வாங்கி கடன் வாங்கிட்டு கொடுக்கலன்னா உன் ஜனாசாவை கூட நான் தொலை வைக்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளவு கடுமை இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் இடுங்கள். ரொம்ப ரொம்ப நேர்மையான மனிதர்கள் இன்றைக்கு தேவை, நேர்மையான பெண்கள் தேவை, நேர்மையான நாளைய தலைவர்கள் தேவை. நம்முடைய வீட்டு பிள்ளைகள் நாளைய தலைவர்களாக வேண்டும். நேர்மையை கொண்டு உருவாக்குங்கள். அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. நம்முடைய பிள்ளைகளின் கல்வியிலும் ஈமானிலும் அமலிலும் ரிசுக்கிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கு உரிய காலத்துல பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக. எந்த வீட்டில எல்லாம் கணவன் மனைவி சந்தோஷமா இல்லையோ, இன்னைக்கு நிறைய வீட்டில் அதான் பிரச்சனை, கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரே பிரச்சனை, ஒரே தகராறு. அது நல்ல குடும்பம் இல்லை, அந்த குடும்பத்துல பரக்கத்து இல்லை. எந்த குடும்பங்களில் கணவன் மனைவிக்கு இடையே இணக்கம் இல்லையோ அந்த குடும்பத்தில் அல்லாஹ் அன்பு தழும்பி ரெண்டு பேரையும் இணக்கமாக்கி வைப்பானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வாழ்க்கையில் இதுவரையிலும் நடந்த குற்றங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கணும். நாளைக்கு எனக்கு அல்லாஹ் சந்தோஷத்தின் வாசலை திறக்கணும். ராத்திரி படுக்கிற போது யா கஃபூர் யா அல்லாஹ் சொல்லுங்க, யா கஃபூர் யா கஃபூர் யா அல்லாஹ் நூற்றி பதிமூணு தடவை ஓதணும். ஓதிட்டா கடந்த காலத்தில் செய்த பாவத்தை மன்னிக்கிறான், நாளைய காலத்தை அல்லாஹ் நம்முடைய கஷ்டத்தை நீக்கிடுவான். யா கஃபூர் யா அல்லாஹ் சொல்லுங்க எல்லாரும் ஒரு முறை. நூற்றி பதிமூணு தடவை ஆரம்பிக்கிற போது முடிக்கிற போது பதிமூணு சலவாத், சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு அப்படி பதிமூணு தடவை சொல்லிட்டு யா கஃபூர் யா அல்லாஹ் நீங்கள் ஓதுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற வறுமை நீங்கும், தரித்திரம் நீங்கும், கஷ்டம் நீங்கும். குமருக்கு கூட நல்ல மணமாப்பிள கிடைப்பார், நம்ம பையங்களுக்கு நல்ல பொண்ணு அமைவாங்க. இதெல்லாம் அல்லாஹ் கொடுக்கக்கூடியவன். ஆனால் யா கஃபூருங்கிற திக்ரு என்னை மன்னிச்சிரு அல்லாங்கிற அந்த தன்மைக்குரிய வார்த்தை. அந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் இஷாவுக்கு மேலே நூற்றி பதிமூணு தடவை முன்பின் பதிமூணு செலவாத்தோடு எல்லாரும் ஓதுங்கள். அல்லாஹ் உங்க குடும்பத்திலே பரக்கத்து செய்வான், பாவங்களை மன்னிச்சிருவான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.